இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. மாங்காயில் வெரைட்டியாக நம்ம எல்லாமே பண்ணி கலக்க போகிறோம் இல்லையா? அது ஃபஸ்ட்டு டிஷ் தாங்க. Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு மாங்காய் தொக்குல ஒரு சாதம் தாங்க நம்ம கிளற போகிறோம். அந்த மாங்காய் தொக்கை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் வராதுன்றதுனால கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கிறேன். அது மீதியை நம்ம வந்து தேவையாக இருக்கிறத எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதே வந்து ஜாரில் வந்து வாணலியில் 1.5 ஸ்பூன் வந்து தனியா, ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, 3/4 ஸ்பூன் வந்து மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறாங்க. இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெந்தய தூள் வந்து காரக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு போட்டு அரைச்சதை சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே சாதம் வடித்து வச்சுருக்க 2 டம்ளர். அதுக்கு வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வேர்க்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து அந்த சாதத்து மேலே ஊற்றி விட்டுட்டோம்னா, எப்படியும் எண்ணெய் ஊற்றி சாதத்தை வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது எண்ணெய் ஊற்றி சாதத்தை வைப்போம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக இது கொஞ்சம் கலக்கி போட்டோம்னா அந்த கடலப்பருப்பு கிறிஸ்பாக இருக்குன்றதால அது மாதிரி போட்டு ஆற வச்சாச்சுங்க. அதுக்குள்ளே நம்ம மாங்காய் தோலை சீவிட்டு அதை துருவி எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் தாளிச்சிட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சாச்சுங்க. இது தொக்குக்கு தான். இந்த தொக்கை வந்து நம்ம தனியாக தேவை இருக்கிற அளவு கலக்கிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதனால கடலப்பருப்பு எல்லாம் போட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதாங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா காரத்துக்கு எல்லாம் எடுத்து போட்டாச்சு. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு. பெருங்காய தூளும் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டாச்சு. நம்ம துருவி வச்ச மாங்காவையும் அதில் போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு உப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி நல்லா வேகிற மாதிரி விடணுங்க. எண்ணெயிலேயே அது நல்லா வெந்து வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வந்து மூடி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நல்லா வெந்து வந்த உடனே 1/2 ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம அரைச்சி வச்ச தனியா தூள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் கடுகு வந்து 1/4 ஸ்பூன் வந்து கடுகு வெந்தயம் வச்சது 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி கொத்தமல்லி தூவி எடுத்தோம்னா மாங்காய் தொக்கு ரெடிங்க. அது நம்ம ஆறுன சாதத்துல நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த தொக்கு அங்கங்கே நின்றுன்றதுனால பாதி சாதம் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கலக்கிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மீதமுள்ள சாதத்தை வந்து எடுத்து அதை போட்டு நல்லா கலக்கி கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா நமக்கு சுவையான மாங்காய் சாதம் ரெடிங்க. அந்த தொக்கு பாதி தான் நான் யூஸ் பண்ணதுனால அதில் உப்பு கொஞ்சம் பத்தாதுன்னுட்டு கொஞ்சம் எல்லாம் கலக்கி பார்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாங்காய் தொக்கு அங்கங்கே நின்றுடுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை கலக்கி எடுத்துக்க வேண்டியது தான்.
உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட தூவியாச்சு. அந்த தொக்கையும் வந்து நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி நம்ம தேவையாக இருக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கடுகு தூள் எல்லாம் வறுத்து இல்லைங்களா, அது ஒவ்வொன்றுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுவையான மாங்காய் சாதம் ரெடிங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாடு திரும்ப.